அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் சிறுகதை ஆர். சூடாமணி அவர்கள் இயற்றிய அந்நியர்கள். ஆர். சூடாமணி அவர்கள் பெண் புனைகதை படைப்பாளர்களில் குறிப்பிடத்தக்கவர். இவரது காலம் கிபி 1931 முதல் 2010 வரை. ஆரவாரம் இல்லாமல் குறிப்பாக பெண்களை பற்றியும் நடுத்தர குடும்பத்தை பற்றியும் சிறுகதை எழுதுபவர். தமிழில் மட்டுமல்லாமல் சூடாமணி ராகவன் என்னும் பெயரில் பல ஆங்கில ஆக்கங்களையும் படைத்துள்ளார். இளம் வயதிலேயே பெரியம்மை நோயால் தாக்கப்பட்டு வளர்ச்சி குன்றியவர். இவரது முதல் சிறுகதை காவேரி என்னும் புனைப்பெயரில் 1957 வெளியானது. மனதுக்கு இனியவள், உள்ளக்கடல் ஆகிய இரு நாவல்களையும், இருவர் கண்டனர் என்னும் நாடகத்தையும் 100க்கும் அதிகமான சிறுகதைகளையும் எழுதியவர். ஓவியராகவும் திகழ்ந்தார். திருமணம் செய்து கொள்ளாமல் தனது சொத்துக்கள் அனைத்தையும் சேவை நிறுவனங்களுக்கு சேர உயில் எழுதி வைத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்நியர்கள் அப்படின்ற இந்த சிறுகதை ஒரு அக்கா தங்கைக்கு இடையிலாக நடக்கக்கூடியதாக இருக்கு. தங்கை சௌமியா பம்பாயிலிருந்து அக்கா சவிதா வீட்டுக்கு சென்னைக்கு வராங்க. தங்கை வரவேற்கிறதுக்காக சென்னை ரயில்வே ஸ்டேஷனுக்கு அக்கா சவிதா வந்து காத்துட்டு இருக்காங்க. தங்கை பார்த்ததும் ரொம்ப உற்சாகத்தோட வா வா அப்படின்னு மகிழ்ச்சியில் கூப்பிடுறாங்க. பார்த்து எவ்வளோ வருஷம் ஆச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மகிழ்ச்சியோட முகத்தோட ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்கிறாங்க. அப்புறமா ரெண்டு பேரும் டாக்ஸியில் ஏறி கஸ்தூரிபா நகரில் இருக்கக்கூடிய அக்கா வீட்டுக்கு போகிறாங்க. டாக்ஸியில் ஏறிட்டோம், பரஸ்பரம் எப்படி இருக்க, வீட்டில் எப்படி இருக்காங்க, குழந்தைகள் சௌக்கியமா அப்படின்னு ஒரு பரஸ்பரமாக விசாரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எதுவுமே பேசிக்கல. அப்படி அவங்க எதுவுமே பேசிக்கல அப்படின்னாலும் அந்த டாக்ஸியில் வந்து நிறைய இடம் இருந்தாலும் ரெண்டு பேரும் ரொம்ப பக்கத்தில் நெருக்கமாக உட்காந்துருக்காங்க. இது அவங்களோட அன்பையும் நெருக்கத்தையும் காமிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து வீட்டுக்கு வராங்க. சவிதாவோட கணவர் சௌமியாவை வரவேற்று, நீ வர்றது நிச்சயமானலேருந்து உன்னோட அக்காவுக்கு தரையிலே கால் நிற்கலை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாரு. இப்படி அவர் சொல்கிறதுக்கும் காரணம் இருக்குது. அக்கா தங்க ரெண்டு பேருமே சந்திச்சு 11 வருஷம் ஆயிடுச்சு. அதுவும் எதுக்காக அப்படின்னா, அவங்களோட தாய் இறப்பிற்கு அவங்க அவங்க ஊர்லேருந்து வந்து அந்த துக்க நிகழ்ச்சியில் கலந்துட்டு போனாங்க. அங்கேயும் வந்து கூட அதிகமாக இவங்களால் பேசிக்க முடியலை. ஏன்னா அதற்கான அந்த துக்க காரியம் அப்படின்னால அந்த காரண காரியங்கள் அது சம்மந்தமான விஷயங்களை மட்டும் பார்த்துட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க அவங்க வீட்டுக்கு. அதனால் ரெண்டு பேரும் அப்பவும் சரியாக பேசிக்க முடியல. அதுக்கப்புறம் இப்போ தான் இப்படி நெருக்கமாக ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுவும் என்ன வாய்ப்பு அப்படின்னா, சவிதாவுக்கு ஒரு விதமான ரத்த சொகையினால பலவீனமாக இருந்தாங்க. அதனால் அவளோட கணவரே வந்து சவிதா குடும்பத்தோட அழைப்பின் பேரில், நாங்களும் பிள்ளைகளும் வீட்டை கவனிச்சுக்கிறோம், நீ ஒரு மன ஆறுதலுக்காக உங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இப்போது இந்த இரண்டு சகோதரிகளும் இவ்வளோ வருஷமாக தொலைத்த காலத்தை மீண்டும் கொண்டு வந்தது போல் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் ஒத்து போகிறதும் கூட அவங்களோட ஒற்றுமைக்கும் ஒரு மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தா சமையலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வீட்டில் இருக்க எல்லாருமே சமையலை வந்து சாப்பாடு இல்லை சாம்பார் எல்லாம் வந்து ரொம்ப காரசாரமாக உப்பு உரப்பாக சாப்பிடுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர் மட்டும் காரம் இல்லாத சாம்பாராக சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க. அதுபோல் காஃபியில் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே அளவு தான் சர்க்கரை போட்டுக்குவாங்க. ரெண்டு பேருக்குமே அகலக்கரை போட்ட புடவை தான் பிடிக்கும். அதுபோல் விடியற் காலையில் எழுந்து வாக்கிங் போடுறது, தூக்கத்தில் இருந்து எழுந்து 2 மணிக்கு தண்ணீர் குடிச்சிட்டு மறுபடியும் தூங்குறது, இப்படி நிறைய விஷயங்கள் அவங்க ரெண்டு பேருக்குமே ஒத்து போகும். அப்படி ஒத்து போகிறதும் அது ஒரு விதமாக காரணமாக இருக்கலாம்.
சவிதாவுக்கு வயது 40, சௌமியாவுக்கு அவளோட ஒரு 3 வயது குறைவு. ஆனாலும் ரெண்டு பேரோட மனநிலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒரு தோழி மாதிரி அவங்களுக்குள்ள அன்பும் அந்யோன்யமும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி அவங்க வந்து இந்த நாட்களை மகிழ்ச்சியாக கடத்திட்டு வராங்க. அதே நேரத்தில் அவளுக்கான வைத்தியமும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த அக்கா தங்கை இரண்டு பேருக்குமே தயிரில் ஊற வைத்து சர்க்கரை சேர்த்த வற்றலை சாப்பிடுவது பிடிக்கும். இங்கே யாருக்குமே அது பிடிக்கிறதில்ல. அதனால் சவிதாவும் செய்யலை. தங்கைகிட்ட சொல்கிறா, இப்போ தான் என் கூட ஜோடியாக சாப்பிட நீ வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரியான உணவு ஐட்டங்கள்லாம் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்கிறா, சௌமியா உனக்கு ரத்தம் கொஞ்சம் ஊறிட மாதிரி தெரியுது, முகம் அவ்வளோ வெளுப்பா இல்லை அப்படின்னு சொல்கிறா. பின்ன எல்லாம் உன்னோட கைப்பக்கம்தான், இல்லைன்னா பம்பாயில் பார்க்காத வைத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறா சௌமியா. இப்படியே இரண்டு சகோதரிகளும் பழைய கதைகள்லாம் பேசிட்டு மகிழ்ச்சியாக இருக்காங்க. சவிதா அவரோட கணவரே கூட அப்பப்போ பார்ப்பார். பார்த்து இவங்க பேசுகிறதெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு சிரிச்சிட்டு போயிடுவார். அப்புறம் அன்றைக்கி சாயந்தரம் 4 மணி இருக்கும். சவிதாவோட மூத்த மகன் ராஜு வரான். அவனுக்கு வயது 19 ஆகுது. அவன் காலேஜில் MSc first year படிச்சுட்டு இருக்கான். அவன் அவனோட அம்மாட்ட, அம்மா நாளைக்கு எங்கள் காலேஜில் MSc முடிச்சுட்டு போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் பிரேக்கப் பார்ட்டி நடக்குது, அதாவது ஃபேர்வெல் டே பார்ட்டி மாதிரி. அதனால் நான் நாளைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வர மாட்டேன், ராத்திரி தங்கிட்டு அடுத்த நாள் தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறான். அம்மாவும் சரின்னு சொல்கிறா. ஆனால் சௌமியாவால் அதை ஏற்றுக்க முடியல. நீ ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் தானே ராஜு, ஓவர் நைட் இருந்து தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆகணும்னு ஒன்றும் இல்லை சித்தி, ஆனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப பேர் அங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்ட்டிக்கு கிளம்பி போயிடுறான். சௌமியாவுக்கு உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியம். எப்படி சவி இதெல்லாம் நீ அனுமதிக்கிற, அத்திம்பேர் ஒன்றும் சொல்ல மாட்டாரான்னு கேட்குறா. அத்திம்பேர்னா அவங்க அக்காவோட கணவர். இதில் என்ன இருக்குது, இதுக்கு எதுக்கு நம்ம மறுப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. இல்லை இப்படிலாம் குழந்தைங்களை வந்து வீட்டை விட்டு வெளியே தங்க ஆரம்பித்தா பசங்க நிறைய கெட்ட பழக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்குவாங்க, சுருட்டு, கஞ்சா, குடி, அப்புறம் கோ எஜுகேஷன் வேறு, நம்மளே வந்து அதுக்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடாதுல்ல. நான் நம்ம ராஜுவை பற்றி எதுவும் பர்சனலாக சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு சவிதா சொல்கிறாங்க, புரியுது சோமி, ஆனால் காலம் மாறுறதை நம்மளும் கொஞ்சம், காலம் மாறும்போது நம்மளும் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டு தான் ஆகணும். குழந்தைகளை நம்ம பொத்தி பொத்தி வச்சு பழக்க முடியாது, இந்த சமூகத்திலோட இணைந்து அவங்களே வாழ நம்ம பழக்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இப்படிலாம் பிள்ளைகளை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சா அப்புறம் அதுக்கு பாட்டு பிச்சுட்டு போயிடும், அவ்வளோதான். அதனால் நம்மளும் கொஞ்சம் மாறணும் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் இதெல்லாம் வந்து சௌமியாவால் ஏற்றுக்கவே முடியலை. எப்போவுமே பெற்றோரோட கண்டிப்பு அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு அவசியம் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் சவிதா வந்து ஒரு வயதுக்கு அப்புறம் அவங்களுக்கே ஒரு பக்குவம் வந்துடும், அந்த பக்குவத்துப்படி அவங்களா பார்த்து பார்த்து நடந்துக்குவாங்க. நம்ம குழந்தைகளுக்கு ஒரு உதவியாக தான் இருக்கணுமே தவிர நீ அதை செய் இதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள வந்து கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறான்.
இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ரெண்டு பேரோட மனநிலையிலையுமே ஒரு சின்ன முரண் இருக்குது அப்படின்றது வந்து வெளிப்படையாக தெரியுது. அப்புறம் அடுத்து புதுசாக ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு ஹிந்தி திரைப்படத்துக்கு ரெண்டு பேரும் போகிறாங்க. போய் பார்த்துட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் அந்த படத்தை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சௌமியாவுக்கு அந்த படம் சுத்தமாக பிடிக்கல. இப்படி பச்சையாக எடுத்தால் தான் நல்ல படம்னு அர்த்தமா? இப்போதெல்லாம் சினிமா, இலக்கியம் எல்லாத்துலேயும் இந்த பச்சைத்தனம் ரொம்ப அதிகமாக அசிங்கமாயிட்டு வருது. உனக்கு அப்படி தோணலையா சவி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம அசிங்கத்தை விட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய நல்ல கதை, கலை முதலான நல்ல அம்சங்களை மட்டும் எடுத்துகிட்டு ரசிக்கலாமே சௌமியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல கூட ஒரு விஷயத்தை ரசிக்கிறதுலே ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன முரண்பாடு இருக்குது அப்படின்றது தெரியுது. அன்று இரவு சௌமியா ஆங்கில பத்திரிகையில் தான் எழுதின கதைகளை கொண்டு வந்து அக்காட்ட கொடுத்துட்டு உனக்கு டைம் ஃப்ரீயாக கிடைக்கும் போது இதை படித்து பாருன்னு சொல்கிறாங்க. சவிதாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது தன்னோட தங்கை கதை எழுதுறதுல. அதனால் உடனே அந்த கதையை படித்து பார்க்குறாங்க. படித்து பார்த்து ரொம்ப அருமையாக எழுதியிருக்க சௌமி, நீ காலேஜில் இங்கிலீஷில் மெடலிஸ்ட் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணிட்ட, அருமையான நடை அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. நடைக்கு எடுக்கட்டும், விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கதை நல்லா இருக்குது, ஆனால் நவீனமாக இல்லை, தற்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சௌமியா சொல்கிறாங்க, நம்ம சுற்றி எங்கே பார்த்தாலும் ஆபாசமும் பயங்கரமும் இருக்கிறதால என்னோட எழுத்துலையாவது நல்ல பண்பையும் தூய்மையும் காட்டணும் அப்படின்றக்காக தான் நான் இப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மறுநாள் லைப்ரரியிலேருந்து புக்ஸ்லாம் வருது. அதுலேருந்து சௌமியா ஒரு புக்கை எடுத்து பார்த்துட்டு அதோட ஆசிரியரையும் படித்து பார்த்துட்டு சொல்கிறாங்க, சவி, நான் இந்த புக்கை ஏற்கனவே படிச்சிருக்கேன், நீ அவசியம் இந்த புக்கை படிக்கணும், உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை எடுத்து கொடுக்குறாங்க. சவிதா அந்த புத்தகத்தை வாசித்து பார்க்குறாங்க. வாசித்து பார்த்துட்டு இந்த புத்தகத்தில் ஒரு இலக்கியத்தரமான எந்த ஒரு விஷயமோ அல்லது மானிட ரீதியான எந்த ஒரு வெளிச்சமோ இல்லாத இந்த குப்பையவா நல்ல புக்கு அப்படின்னு சொல்கிறா, அதுவும் எனக்கு இந்த புத்தகத்தை பிடிக்கும்னு வேற சொல்கிறாளே, இவ்வளோதான் என்னோட தங்கை என்னை பற்றி புரிஞ்சு கொண்ட விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அடுத்து அவங்க சிறு வயதிலேயே அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிற ஒரு பாஷையை பேசிக்கிறாங்க. அதாவது அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்கு மட்டுமே அவங்களே கிரியேட் பண்ண ஒரு மொழி, அவங்களா உங்க சின்ன சின்ன வார்த்தைகளை வச்சு பேசி சிரிச்சுக்குவாங்க. அதில் குறிப்பாக அந்த ஓரா அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. ஓரா அப்படின்னா ஆமாம்னு அர்த்தம். இதெல்லாம் மறக்காமல் இப்போதும் பேசி அந்த பழைய நினைவுகளை கொண்டு வந்து மகிழ்ச்சியாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அன்றைக்கு சாயங்காலம் சவிதா உறுப்பினராக இருக்கக்கூடிய மாதர் சங்கத்துக்கு தன்னோட தங்கையை அழைச்சிட்டு போகிறாங்க. தன்னோட தங்கையை அழைச்சிட்டு போய் அங்கே எல்லார்ட்டையுமே அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்திட்டு தன்னோட தங்கை கதைகள் எழுதக்கூடிய விஷயத்தையும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மன்றத்து தலைவி ஒரு ஊனமுற்ற ஒரு மாணவனுக்கு உதவி செய்யணும்னு விருப்பப்படுறாங்க. அவனோட பெற்றோர் அந்த பையனை கைவிட்ட நிலையில் அவன் படிக்கணும்னு ரொம்ப பிரியப்படுறான், அதனால் அவனுக்கு நிதி உதவி திரட்டுறோம், உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்வேதா 10 ரூபாய் எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் சௌமியா கொஞ்ச நேரம் யோசித்துட்டு அக்கா ஒரு பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 ரூபாய் எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு திரும்பி வரும்போது அக்கா சொல்கிறாங்க, பாவம்ல அந்த பையன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க சவிதா, பாவம் தான், எனக்கும் அது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு தனி மனுஷன் உதவினால என்ன செய்ய முடியும்? எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள் அடிப்படையில் சமாளிக்க வேண்டிய பெரிய பிரச்சனை. நம்ம நாட்டில் வறுமை அப்படின்றது ஒரு அடி இல்லாத பள்ளம் மாதிரி, எவ்வளோ போட்டாலும் அது வந்து நிரம்பாது, அதனால் போட்டு எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கு சவிதா சொல்கிறாங்க, வறுமைன்றது அடி இல்லாத பள்ளம் போல தான், நிரம்பாதான், ஆனாலும் கூட போட்ட வரைக்கும் அது வந்து பிரயோஜனமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த விஷயத்துலையும் ரெண்டு பேருக்கும் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது அப்படின்றது தெரியுது. அடுத்து வீட்டுக்கு வராங்க. ஹால்குள்ளே நுழையும் போதே சவிதாவோட பிள்ளைங்க, அதாவது முதல் பையன் ராஜு வந்து பார்ட்டிக்கு போயிட்டான். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது பொண்ணு, இந்த பொண்ணுக்கு 14 வயது. அதுக்கடுத்து மூன்றாவது ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு வந்து 12 வயது. இந்த குழந்தைங்க வந்து ஒரு கையில் வந்து ஒரு புத்தகத்தை வச்சுட்டு அந்த புத்தகத்தை வாங்குறதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு பிடிச்சி ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதில் வந்து அமிதாப் பச்சன் படம் இருக்கனால அது ரெண்டு பேர் பார்க்கணுன்றக்காக ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது அலமாரிக்கு பக்கத்துல இருந்த ஒரு உயரமான கட் கிளாஸ் ஜாடி ஒன்று விழுக போகுது. சவிதா உடனே ஓடி போய் அதை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு அது வந்து ரொம்ப வருத்தப்பட்டு தன்னோட பையனை வந்து திட்டுறாங்க. அவனும் வந்து சாரிமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போகிறான். ஏன்னா அந்த கட்ஜாடின்றது வந்து சவிதாவோட அம்மா அப்பா அவளுக்கு வந்து ஒரு பரிசாக கொடுத்துட்டு போனது. அதனால் அவங்களோட நினைவாக இந்த ஜாடியை வச்சுட்டு இருக்காங்க. சௌமியாட்ட கேட்குறாங்க, இதோட ஜோடி ஜாடி உனக்கும் அம்மா அப்பா கொடுத்தாங்களே, நீயும் இதே மாதிரி பத்திரமா வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நானும் இதே மாதிரி பத்திரமா தான் வச்சுருந்தேன். ஆனால் மேல் ஃப்ளாட்டில் குடியிருக்க பொண்ணு இந்த ஜாடியை பார்த்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னா, அதனால் அவளோட கல்யாணத்துக்கு அதை நான் கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே சவிதாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதை ஏன் நீ கிஃப்ட் பண்ண, இது நமக்கு அம்மா அப்பா நம்மளுக்கு கொடுத்தது இல்லையா, அவங்களோட நினைவாக இதை நீ வச்சுக்கணும்னு உனக்கு தோணலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அப்பாவை நினைவுல வச்சுக்கிறதுக்கு நினைவு சின்னங்கள் தேவையா என்ன, அவங்களோட நினைவுகள் பத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது உண்மையாகவே சவிதாவுக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் சவிதாவுக்கு அப்படிலாம் இல்லை, அந்த நினைவு சின்னங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானதாக நினைக்கிறாங்க. இப்படி இந்த இடத்துலையும் ரெண்டு பேரோட சிந்தனையுமே கொஞ்சம் முரண்படுது. அப்புறம் ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரே மாதிரி அளவு சுகர் போட்டு காஃபி குடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நழுவி போகிற ஒன்றை இழுத்து பிடிக்கிறது போல தான் ரெண்டு பேரோட செயல்பாடுகளுமே இருக்குது. இப்படியே ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியமாக அன்பாக இருக்காங்க. ஒருத்தருக்கு பிடிச்சதை ஒருத்தர் செஞ்சு கொடுத்துட்டு ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிறாங்க. அதுபோல் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேண்டியதை பார்த்து பார்த்து செஞ்சுக்கிறாங்க. செஞ்சுட்டு ரொம்ப அன்பாக இருக்காங்க. இப்படியே மகிழ்ச்சியாக நாட்கள் ஓடிக்கிட்டே போகுது. இனிமேல் நம்ம அடுத்து எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஏக்கமும் அவங்களுக்குள்ளேயே இருக்குது. இப்படி பழைய காலத்து கதைகள்லாம் பேசி பேசி இப்போ இழுத்து போட்டு பேசிடுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்படி பழைய கதைகள் பேசிக்கிட்டே இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் எந்த பேச்சில் எந்த முரண்பாடும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரெண்டு பேரும் ரொம்ப கவனமாக ரொம்ப ஜாக்கிரதையாக பேசிக்கிறாங்க அப்படின்றது அவங்க பேச்சிலேருந்து தெரியுது. அடுத்து இவங்க சமீபத்தில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை பம்பாயில் இருக்கக்கூடிய தன்னோட கணவருக்கு சௌமியா அனுப்பி வைக்கிறாங்க. அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு அவரும் பதில் கடிதம் அனுப்புகிறாரு. பரவாயில்லையே, உடல் நல்லா தேறிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவ இல்லை அப்படின்ற விஷயத்தை வந்து மிஸ் பண்ணுற மாதிரி அவங்களோட கடிதம் இருக்குது. அதனால் இனிமேல் நம்ம ரொம்ப நாள் இங்கே தங்கக்கூடாது, நம்ம ஊருக்கு கிளம்பிடணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இப்படியே இங்கே வந்து 2 மாதம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அவளோட உடல் நலமும் தேறிடுச்சு இல்லையா, அதனால் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க.
அதுக்கப்புறம் இந்த சகோதரிகள் ரெண்டு பேரும் இனிமேல் இவ்வளோ வருஷம்லாம் பிரிஞ்சு இருக்கக்கூடாது, இனிமேல் அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு முறையாக நம்ம சேர்ந்து பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. அடுத்து தங்கைக்கு பிடித்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் அகலமான கோபுரக்கரை போட்ட புடவையை பரிசாக கொடுக்குறாங்க. உனக்கு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எனக்கும் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க மயில் கழுத்தில் நிறத்தில் இருக்கக்கூடிய அகலமான கரை போட்ட புடவையை எடுத்து வந்து காமிக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியே புடவை எடுத்ததை பார்த்து ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிறாங்க. அடுத்து சௌமியா ஊருக்கு போகிற நாளும் வந்தாச்சு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு வழி அனுப்ப சவிதாவும் தயாராக நிற்கிறாங்க. அப்போ கிளம்பிட்டு இருக்கிற நேரத்தில் நான் எந்த ஊருக்கு எப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி நான் சாமி கும்பிட்றது வழக்கம், ஆனால் இங்கே பூஜை அறையே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பூஜை அறை இல்லைன்னா என்ன, மனசுலேயே வேண்டிக்கோ அப்படின்னு அக்கா சொல்கிறாங்க. சௌமியாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன் உனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாக கேட்குறாங்க சௌமியா. அப்படிலாம் இல்லை, உலகத்தில் தலை போகிற பிரச்சனைகளே எவ்வளவோ இருக்கும்போது இது ஒரு முக்கியமான விஷயம்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உண்மையாகவே சௌமியாவுக்கு ஒரு அதிர்ச்சியை தான் தருது. ஏன்னா அவங்களோட அம்மா ரொம்ப பக்திமயமானவங்க. இவங்க ரெண்டு பேரையும் அதே மாதிரி தான் வளர்த்தாங்க. தினமும் பூஜை பண்ணுவாங்க. சாயங்காலம் ஆனால் துளசி மாடத்தில் ரெண்டு பேரும் விளக்கேற்ற சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையில தவறாமல் கோயிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க. தோத்திரங்கள் மந்திரங்கள்லாம் சொல்லி கொடுப்பாங்க. வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் கடவுள் துணை இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அப்படி இருக்கும்போது இவளுக்கு எப்படி கடவுள் நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்றது இவளுக்கு உண்மையாகவே ஆச்சரியமாக தான் இருந்தது. சரி, ஊருக்கு போகும்போது மறுபடியும் நம்ம எதுவும் முரண்பாடாக யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்புறாங்க. ஒன்றாய் பிறந்து ஒன்றாய் வளர்ந்தவர்கள் தான். ஒரே மரபினாலும் ஒரே வகையான பராமரிப்பாலும் உருவானவை தான் அவர்களுடைய எண்ணங்களும் கண்ணோட்டங்களும் மதிப்புகளும். ஆனால் வளர வளர அவற்றில் எவ்வளவுதான் மாறுபாடு. ஒருவரை ஒருவர் தெரியும் புரியும் என்று சொல்வதெல்லாம் எத்தனை அறிவீனம். எவ்வளவு நெருங்கிய உறவாயிருந்தாலும் ஒவ்வொரு முறையும் ஒருத்தரையும் ஒரு புதிய இருப்பாகத்தான் கண்டு அறிமுகம் செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது அப்படின்றது வந்து புரியுது. இப்படி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாலும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடு வந்து நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்புறாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போது ரெண்டு பேருமே எப்பவும் போல் தன்னோட கையில் ரெண்டு பேருமே நல்லா கை கோர்த்துட்டு தான் அக்கா தங்கை ரெண்டு பேர் போகிறாங்க. ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டு போனாலுமே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.